மாநகர தலைவர் சிதம்பரநாதன் ஐயா அவர்கள் பயனாடை அணிவிப்பார். நமது மாவட்ட துணைத் தலைவர் கதிரன் அவர்கள் புத்தகம் பரிசளிப்பார். அடுத்து நமது திராவிடர் கழகத்தின் பணிகளில் ஏராளமான பணிகள் ஐயா விட்டு சென்ற பணியை நமது கொள்கை குடும்ப தலைவர் ஆசிரியர் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமான பணிகள் என்று இப்போது சொல்லிக் கொண்டு போனால் நேரமாக ஆகிவிடும் என்ற ஒரே காரணத்துக்காக செயல்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக திருச்சி சிறுகனூரிலே பெரியார் உலகம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை எங்களுடைய பொதுச் செயலாளர் ஐயா அன்புராஜ் அவர்கள் முன்னின்று செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். உலகம் பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என்ற வகையிலே அந்த திட்டம் என்பது பல நூறு கோடி ரூபாயிலே பல ஒரு நூறு கணக்கு ஏக்கர்கள் பரப்பளவிலே உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள், பெரியாரிய ஆர்வலர்கள், முற்போக்குவாதிகள் வந்து இங்க ஒரு பகுத்தறிவு சுற்றுலா, எப்படி ஒரு பக்திமான்கள் அந்த கோயில்களை எல்லாம் மூட பழக்க வழக்கங்கள் எல்லாம் சுத்தி சுத்தி பார்க்கின்றார்களோ அதற்கு எதிராக பகுத்தறிவு கொள்கை சுற்றுலா என்ற வகையில திருச்சியிலே அமைய இருக்கின்ற அந்த சிறுகனூர் அமைப்புக்கு, அந்த பெரியார் உலகத்திற்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக ஐயாவோட பிறந்த நாளிலே 5555 ரூபாய் முதல் தவணையாக அளித்தோம். இன்று இரண்டாவது தவணையாக அதே போல 5555 ரூபாயை நமது மாவட்ட செயலர் இளையவேல் அவர்கள் ஐயாவோடும் அளிப்பார்.
கொஞ்ச நேரம்.